வணக்கம் மக்களே, LCM மற்றும் HCF என்ற தலைப்பில் உள்ள PART-7 video தான் பார்க்க போறோம். தரமான ஒரு ஷார்ட்கட்டோட வந்திருக்கேன், மிஸ் பண்ணிடாதீங்க, பின்ன வருத்தப்படுவீங்க. வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். Find the highest common factor HCF of 408 170. 408 170 என்ற எண்களின் மீ பெரு பொது வகுத்தியை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. 2021 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஐயோ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்களே, பெருசா இருக்கே, இது எப்படி HCF கண்டுபிடிக்க எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அப்போ நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம். எது சின்னது எது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இதுல எதுங்க சின்னது? 170 தான் சின்னது. எது பெருசு? 408 அப்படிங்கிறது தான் பெருசு. அப்போ இந்த 170ல இருந்து இந்த 408 முதல்ல வகுக்க போறோம். சரி வகுத்துருவோமா? அப்போ 408 உள்ளுக்கு போட்டுக்கோங்க, 170 வெளில போட்டுக்கோங்க. அப்போ 170 இன்ட்டு 2 எத்தனை? 340. சரி போட்டாச்சு. 68 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ இந்த மீதி வந்திருக்கு இல்லையா, அதாவது இந்த மீதி கடைசி இந்த 68 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு இல்லையா, இந்த 68 கொண்டு 170 திரும்ப வகுக்க போறோம். சரி வகுத்துருவோமா? சரி கலர் மாத்திக்கிறேங்க. அதாவது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மீதமா கிடைச்சிருக்கு இல்லையா, இதை வச்சுதான் 170 வகுக்க போறோம். அதாவது 170 உள்ள போட்டுக்கோங்க, இந்த 170 உள்ள போட்டுக்கோங்க, இந்த 68 வெளில போட்டுக்கோங்க. அவ்வளவுதான். சரி இப்ப 68 ரெண்டா எத்தனை வரும்? 136. இப்ப 68 மூணான்னு போட்டா 170 விட பெருசா போயிரும். அதனால 170 விட சின்னதா ஒண்ணு, அதுக்கு 170னே வரணும். ஆனா 170ன்னு 68வது வாய்ப்பாடுல வர வாய்ப்பு இல்லை. அதனால 170க்கு முன்னாடி உள்ள ஒரு சின்ன நம்பரை எடுத்துக்கிட்டோம். அதாவது 68 இன்ட்டு 2 எத்தனை வருது? 136ன்னு வருது. அதே எடுத்துக்கிட்டோம். இப்போ 170ல இருந்து 136 கழிச்சோம் அப்படின்னா எத்தனை வரும்? 34 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ இந்த மீதம் கிடைச்சிருக்கு இல்லையா, இந்த மீதத்தை வச்சு 68 வகுக்க போறோம். மீதம் என்ன கிடைச்சிருக்கு? 34 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. மீதம் இருக்கதை வகுத்தல் கோடுக்கு வெளில வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. 68 உள்ளுக்கு போட்டுக்கோங்க. சரி மீதத்தை வெளில போட்டாச்சு. இப்போ 2 34 68. இப்படி கீழே மீதம் சைவர் வருத வரைக்கும் நம்ம வகுக்கணும். அப்படி சைவர் வந்ததுக்கு அப்புறம் சைவர் வருதுக்கு எந்த எண் காரணமாக இருந்துச்சோ அதுதான் HCF. அதாவது இந்த 34 அப்படிங்கிறது தான் HCF. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த சைவர் வந்துருச்சு அப்படின்னா இந்த வகுத்தலுக்கு வெளியில இருக்கு இல்லையா, இதுதான் ஆன்சரா இருக்கும். HCFல போடுறதுக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த சம்ம சால்வ் பண்ணிடுவோமா? HCF of 513 and 1134 is. HCFக்கு மட்டும்தான் இந்த ஃபார்முலா அப்ளிகபிள், அதாவது இந்த மெத்தட் அப்ளிகபிள். இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. என்ன பண்ணணும்? கீழே பார்த்தா அதே சம் மாதிரி தான். சரி, என்ன பண்ணணும்? முதல்ல எது சின்னது எது பெருசுன்னு பார்க்கணும். 513 தான் 1134 விட சின்னது. அப்போ 1134 எதை கொண்டு வகுக்கணும்? 513 கொண்டு வகுக்கணும். சரி, வகுத்துருவோமா? 1134 உள்ள போட்டுக்கோங்க, 513 வெளில போட்டாச்சு. 13 × 2 1026 அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி, இருக்கட்டும். இப்போ இந்த 1134ல இருந்து 1026 கழிச்சிங்க அப்படின்னா எத்தனை வரும்? 108 அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. 108 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ இந்த மீதியை கொண்டு 513 வகுக்கணும். சரி, வகுத்துருமா? மீதியை வெளில போடணும். எப்பவுமே இந்த கோட்டைக்கு வெளில தான் மீதி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, 513 உள்ள போட்டாச்சு. அப்போ 4 × 108 எத்தனை வருது? 432 அப்படின்னு சொல்லிட்டு வருது. சரி, இருக்கட்டும். அப்ப 513ல இருந்து 432 கழிச்சா எத்தனை வரும்? 81 அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி, இருக்கட்டும். இப்ப 81 கொண்டு 108 திரும்பியும் அதாவது வகுக்க போறோம். சரி, வகுத்துருமா? 108 உள்ளுக்கு போட்டுக்கோங்க, இந்த மீதம் இருக்கிறத வெளில போட்டுக்கோங்க. சரி, போட்டாச்சு. இப்போ திரும்பியும் 81 × 1 அப்படின்னு சொல்லிட்டு தான் போடணும். 81 × 2 அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம்னா என்ன ஆயிரும்? 108 விட தாண்டி 108 விட அதிகமான வேல்யூவா போயிரும். சரி, போட்டாச்சு. 108ல இருந்து 81 கழிச்சோம்னா எத்தனை வரும்? 27 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ இந்த 27 81 27 கொண்டு 81 வகுக்க போறோம். சரி, வகுத்துருவோமா? 27 வெளில போட்டுக்கோங்க, மீதியை வெளில போட்டாச்சு, 81 உள்ளுக்கு போட்டாச்சு. இப்போ 3 × 27 81, அதாவது மீதம் 0 வந்துருச்சு. 27 என்பதுதான் சரியான விடை. அதாவது 513க்கும் 1134க்குமான LCM என்னது? சாரி, HCF என்னது? 27. உங்களுக்கு டானா வகுத்தல போடணும்னாலும் போட்டுக்கோங்க, இல்லை இந்த மாதிரினாலும் சால்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அதை பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த சம் பார்த்துடலாமா? என்ன கேட்டிருக்காங்க? The ratio of HCF and LCM of the number 18 and 30 is, அதாவது 18 மற்றும் 30 ஆகிய எண்களின் மீ பேகா மற்றும் மீ சீமாவின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022, 2023 ஆறாம் கிளாஸ் புக்லையும் இருக்கு.
சரி, எப்படி சால்வ் பண்றதுன்னு பாத்துடலாமா? என்னங்க கேட்டிருக்காங்க? ஒண்ணுமே கிடையாது. LCM அதாவது HCF மீபேகா மீபோவாக்கும் மீச்சிவாக்கும் உள்ள விகிதம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு எண்கள் கொடுத்துட்டாங்க. முதல்ல என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னது அப்படின்னா கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு எண்களுக்கும் HCF என்னது, LCM என்னது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரி, கண்டுபிடிச்சிருவோமா? என்ன எண்கள்லாம் கொடுத்திருக்காங்க? 18, டானா வகுத்தலுக்குள்ள 18ஐயும் 30ஐயும் போட்டுக்கிடுவோம். முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுவோம். ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா 9 × 2 18, 15 × 2 30. இப்போ மூணாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாமா? அதாவது மூணாவது வாய்ப்பாடு 9ஐயும் 15ஐயும் காமனாக வகுக்கும், பொதுவாக வகுக்கும். அதனால மூணாவது வாய்ப்பாடுல போடுவோம். 3 × 3 9, 5 × 3 15. இப்போ இந்த 3ஐயும் 5ஐயும் பொதுவாக வகுக்கக்கூடிய ஏதாவது ஒரு எண் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ 2ஐயும் 3ஐயும் பெருக்குனால் நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? HCF கிடைச்சிரும். சரி, 2 × 3 எத்தனை? 6. 6 என்பதுதான் HCF. சரி, இருக்கட்டுங்க. LCM கண்டுபிடிச்சிருவோம். LCM கண்டுபிடிக்கிறதுக்கு மேலே செஞ்ச மாதிரியே தான். சரி, 30, அப்போ 2 9 15, மூணாவது வாய்ப்பாடுல போட்டுக்கிடுவோம். 3 3 3 15, 5 3 சாரி 3 3 9, 5 3 15. சரி, போட்டாச்சு. மீதம் அதாவது கீழே இருக்கக்கூடியதையும் வகுத்தணும். அதாவது 1 1 அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வரைக்கும் எல்சிஎம்க்கு பண்ணணும். அப்போ திரும்ப மூணாவது வாய்ப்பாடுல போட்டுருவோம். ஓர் மூணா 3, திரும்ப 5 மட்டும் இருக்கும். டானா வகுத்தலுக்கு வெளில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு LCM கிடைச்சிரும். சரி, பெருக்கிறோமா? 2 × 3 × 3 × 5, இரு மூணா 6, 6 × 3 18, 18 × 5 90. சரி, அப்போ LCM நம்மளுக்கு என்னது? 6. HCF என்னது? HCF என்னது? 6. LCM என்னது? 90. என்ன கேட்டிருக்காங்க? HCF LCM விகிதம். HCF LCM விகிதம் கேட்டிருக்காங்க. மாத்தி போய் LCM முதல்ல போட்டு HCF அதுக்கு அடுத்து போட்டுறாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ HCF என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? 6 அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். LCMக்கு என்னது? 90. அப்போ இந்த இஷ்டுக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் ஏதாச்சும் கேன்சல் பண்ண முடிஞ்சா நம்மளுக்கு கேன்சல் பண்ணிக்கலாமா? சரி, அப்போ ஆறாவது வாய்ப்பாடுலேயே பண்ணுவோம். ஓர் ஆறா 6, 15 × 6 90. அதாவது நம்மளுக்கு HCF LCM விகிதம் என்னது? 1:15. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரி, அடுத்த சம் போயிடலாமா? Let A equal to HCF of 124 and 88, B equal to HCF of 88, 52. Which of the following is true? அதாவது A equal to 124 மற்றும் 88 மீ போவா, B equal to 88 மற்றும் 52 மீ போவா எனில் கீழ்கண்டவற்றில் எது உண்மையாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது கீழே இருக்கக்கூடிய இந்த மதிப்புகள்ல எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. 2019 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. முதல்ல என்னங்க பண்ணணும்? இந்த ஏ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு 124 88 கொடுத்துருக்காங்களா, அதுக்கு முதல்ல HCF மீ போவா கண்டுபிடிக்கணும். சரி, கண்டுபிடிச்சிருவோமா? 124 88. அப்போ இது முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாம். ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 62 × 2 124, 44 × 2 88. சரி இருக்கட்டும். திரும்பியும் 62 44 இரண்டாவது வாய்ப்பாடுல வகுப்படும். ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டுக்கணும். அப்போ 31 × 2 62, 22 × 2 44. சரி, இப்போ 31ஐயும் 22ஐயும் பொதுவாக வகுக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு எண் சொல்ல முடியுமா? கிடையாது. அப்போ 124 மற்றும் 88க்கான HCF என்னது? அதாவது இது ரெண்டத்திற்குமான HCF value தான் ஏக்கு நேராக போடணும். அப்போ இது ரெண்டத்திற்குமான HCF என்னது? 2 × 2, 2 × 2 என்னது? 4. சரி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பிக்கு அதே மாதிரி கண்டுபிடிச்சிருவோம். என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? 88 52 கொடுத்துருக்காங்க. முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடுல இருந்தே போடுவோம். HCF தான் கண்டுபிடிக்கணும் இதுலையும். சரி இருக்கட்டும். ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா 44 × 2 82, 26 × 2 52. சரி இருக்கட்டும். திரும்ப இதை ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே போட்டுக்கலாம். 22 × 2 44, 13 × 2 26. இப்போ இந்த 22ஐயும் 13ஐயும் காமனாக வகுக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு எண் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ பியும் என்னதான்? 2 × 2, அதாவது இதோட ஸ்டாப் ஆயிருச்சு. 2 × 2 4. அதாவது ஏயும் நம்மளுக்கு 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு, பியும் நம்மளுக்கு 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ ஏயும் பியும் சமம் தானே? அதுதான் நம்மளுக்கு என்ன ரிலேஷன்? ஏக்கும் பிக்கும் ஏயும் பியும் சமம் என்பதுதான் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அதுதான் ரிலேஷன். அடுத்த சம் போயிடலாம். என்னங்க கேட்டிருக்காங்க? GCD of 1.08, 0.36 and 0.9 is. அதாவது 1.08, 0.36, 0.9 ஆகிய மூன்று எண்களின் மீ பெரு பொது வகுத்தியை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. நல்ல கவனிங்க. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதாவது புள்ளிக்கு அப்புறம் இங்க 2 தசம் புள்ளி இருக்கு, புள்ளிக்கு அப்புறம் 2 தசம் புள்ளி இருக்கு, புள்ளிக்கு அடுத்து 1 தசம் புள்ளி இருக்கு. எந்த தசம் புள்ளிகள் அதிகமோ அதை தான் எடுத்துக்கணும். அதாவது 2 தசம் புள்ளிகள் தான் அதிகம் இல்லையா? ஒரு தசம் புள்ளினா 10ஆல பெருக்கணும், 2 தசம் புள்ளினா 100ஆல பெருக்கணும். அதாவது 2 தசம் புள்ளிக்கு அப்புறம் 2 இருக்கிறது தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 இருக்கு, அதான் பெருசு. அப்ப 2 இருந்துச்சுன்னா என்னது? 100ஆல பெருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 தசம் புள்ளினா 100, 1 தசம் புள்ளினா 10, 3 தசம் புள்ளினா 1000தால பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதாவது நம்ம எண் வேற ஒண்ணுமே பண்ணல, இதை எண்கள் அதாவது புள்ளிகள்ல இருக்கிறத முழு மதிப்பா மாத்திரம், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ 1.08 100ஆல பெருக்கணும் அப்படின்னா என்னது கிடைக்கும்? 108. சரி கிடைக்கட்டும். 0.36 100ஆல பெருக்கணும்னா என்னது கிடைக்கும்? 36 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி இருக்கட்டும். 0.9 100ஆல பெருக்கினா என்னது கிடைக்கும்? 90 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்திற்கும் மீப்போவா கண்டுபிடிக்க போறோம், GCD கண்டுபிடிக்க போறோம். அதாவது 108 36 90 எல்லாத்துக்கும் GCD கண்டுபிடிக்க போறோம். சரி கண்டுபிடிச்சிருவோமா? 108 36 90. சரி இருக்கட்டும். மூணாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாமா? மூணாவது வாய்ப்பாடுல மூணுமே கேன்சல் ஆகும். சரி போட்டுக்கிடுவோம். அப்போ 36 × 3 108. சரி இருக்கட்டும். 12 × 3 36.
சரி, 30 × 3 90. இதுவும் இந்த 3 எண்களும் காமனாக 3ஆல டிவைட் ஆகும், அதனால போட்டாச்சு. அப்போ 12 × 3 36, 4 × 3 12, 10 × 3 30. சரி, இப்போ நல்லா பாருங்க, இதை ரெண்டாவது வாய்ப்பாட்டில் போட்டுக்கலாமா? அப்போ 2 6 × 2 12, 2 × 2 4, ஐ 2 10. இப்போ இந்த 6ஐயும் 2ஐயும் 5ஐயும் பொதுவாக வகுக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு எண் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். HCF என்னது? 3 3 2 இது எல்லாத்தையும் பெருக்குனா அதுதான் நம்மளுக்கு GCD HCF எதுனாலும் எடுத்துக்கோங்க. GCD பெருக்கிறோமா? 3 × 3 9, 9 × 2 18. அவ்வளோதாங்க, 18 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. பெருக்கணும். கடைசி இந்த மாதிரி ஆன்சர் வந்ததுக்கு அப்புறமும் அந்த 100ஆல என்ன செய்யணும்? திரும்பியும் வகுத்துறணும். அதுதான் ரூல்ஸ். இப்படி வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கீழே அப்படி 2 சைபர் இருந்துச்சுன்னா மேலே இருந்து ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். அதாவது 0.18 என்பதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வரேன். ஆப்ஷன் சி என்பதுதான் சரியான விடை. சரி, அடுத்த சம் போயிடலாமா? மேலே GCD பார்த்துட்டோம். இப்போ LCMக்கு புள்ளிகள்ல வச்சு வரக்கூடியதை பார்த்துருவோம். என்ன கேட்டிருக்காங்க? Find the LCM of 0.6, 9.6 and 0.12. அதாவது 0.6, 9.6 மற்றும் 0.12 இன் மீப்போவாவை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. என்னதுங்க இருக்கு? 0க்கு அப்புறம் ஒரே ஒரு வேல்யூ, அதாவது புள்ளிக்கு அப்புறம் ஒரு வேல்யூ இருக்கு, புள்ளிக்கு அப்புறம் ஒரு வேல்யூ இருக்கு, புள்ளிக்கு அப்புறம் 2 வேல்யூ இருக்கு. அப்போ புள்ளிக்கு அப்புறம் 2 வேல்யூ இருக்கிறது தான் பெருசு. அப்போ இதை தான் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? நம்ம மேல உள்ள சம்லே பார்த்தோம். அப்போ புள்ளிக்கு அப்புறம் 2 வேல்யூ இருக்குன்னா அதாவது எது பெருசா இருக்கோ அதான் எடுத்துக்கணும். அப்போ 2 தசம் புள்ளி, அதாவது 2 தசம் புள்ளி இருக்கு. அப்போ எத்தனையால பெருக்கணும்? 100ஆல பெருக்கணும். 6 × 100 எத்தனை? 60. சரி, 9.6 × 100 எத்தனை? 960. 0.12 × 100 எத்தனை? 12. இப்போ இது எல்லாத்துக்கும் LCM கண்டுபிடிக்கணும். சரி, கண்டுபிடிச்சிருவோமா? கண்டுபிடிச்சிருவோம். அப்போ 60 90, சாரி 960 120. அப்போ ரெண்டாவது வாய்ப்பாடுல முதல்ல போடுவோம். போட்டோம் அப்படின்னா 30 × 2 60, 480 × 2 960, 6 × 2, சாரி 60 இன்ட்டு, சாரிங்க 120 கிடையாது, 12 தான். இது ரெண்டாவது வாய்ப்பாடுல கேன்சல் ஆகும், ரெண்டாவது வாய்ப்பாடுல கேன்சல் ஆகும், போட்டுக்கலாமா? அப்போ 15 × 2 30, 240 × 2 480, 3 × 2 6. சரி, திரும்ப இதை இப்போ மூணாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாமா? மூணாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா ஐ மூணா 15, 80 மூணா 240, ஓர் மூணா 3. சரி, திரும்ப இதை அஞ்சாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா ஓர் அஞ்சா 5, 16 5 80. சரி, இப்போ இந்த டானா வகுத்தலுக்கு வெளில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு LCM. சரி, பெருக்கிறோமா? பெருக்கணும் அப்படின்னா 2 × 2 × 3 × 5 × 16. சரி, பெருக்கிடுவோம். 2 2 4, 4 × 3 12, 12 × 5 60, 60 × 16 960. சரி, அப்போ மொத்தம் எத்தனை 100ஆல பெருக்கணும் இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? 100ஆல திரும்பியும் கடைசி வகுத்துறணும். அந்த ஸ்டெப்பை மறந்துடாதீங்க, தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. அப்ப 100ஆல வகுத்தோம் அப்படின்னா கீழே 2 சைபர் இருக்கு, அப்ப 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாமா? சரி, அப்ப என்ன கிடைக்கும்? 9.6 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த 0 ஏங்க போடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, புள்ளிக்கு அப்புறம் 0 வந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு, அதாவது வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால 0 வந்தாலும் ஒண்ணுதான், வராட்டி ஒண்ணுதான். 9.6 என்பதுதான் சரியான விடை, ஆப்ஷன் பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.